அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறொருவரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கு ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமை உள்ளவன் என்று ஒரு நாளில் 100 முறை சொல்கிறவருக்கு அது 10 அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமமாக நற்பலன் பெற்றுக் கொடுப்பதாகும். மேலும் அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அவரின் கணக்கிலிருந்து அவர் செய்த 100 தவறுகள் அழிக்கப்படும். மேலும் அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் அது அவருக்கு இருக்கும். மேலும் அவர் புரிந்த இந்த நற்செயலை விட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான முறை இதை ஓதினால் அல்லது மிக முக்கியமான ஒரு நற்செயல் புரிந்தாலே தவிர. சஹீஹ் புகாரி.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பட்டனையும் அழுத்திக் கொண்டு உங்களுக்குரிய கமெண்ட்களையும் பதிவிட்டுக் கொள்ளுங்கள்.